அடுத்து எங்கள் அண்ணன் திரு கங்காதரன் அவர்களுக்கு தமிழ் மாமணி விருது. திரு கங்காதரன் எம்பிஏ எம்ஹெச்ஆர்எம் நிறுவனர் மற்றும் சிஇஓ ஆஃப் அன்னை மொழி அறிவோம், நிறுவனர் மற்றும் C E O of Sopanam school of arts. அதைவிட நம் அன்னை மொழி அறிவோம் பள்ளிக்கு விதை போட்ட மன்னன், எங்கள் அனைவரின் பாசமிகு அண்ணன், எங்கள் தங்க தாரகைக்கோ கமல கண்ணன், வெளிநாடு வந்தாலும் தமிழ்நாடு மறக்காத சிங்கம். தமிழ்தான் தமிழ்தான் உங்கள் பேச்சு, தமிழ்தான் உங்கள் சின்னம். எங்கள் தமிழ் மாமணியே வளர்க உங்கள் தமிழ் தொண்டு, வாழ்க நீங்கள் பல்லாண்டு. தன்னார்வலர்கள் அனைவரையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றேன். திருமதி அனுராதா கங்காதரன் அவர்களுக்கு விருதை வழங்குகிறோம்.
அடுத்ததாக அத்தைகளெல்லாம் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் தன்னார்வலர் விருது வழங்கும் வழங்கும் நிகழ்ச்சி.
தன்னார்வலர் என்பது மற்றவர்களின் நலனுக்காக தன்னிச்சையாக எந்தவிதமான உள்நலமோ பணமோ எதிர்பார்க்காமல் பணியாற்றும் நபராகும். சமூக சேவைகள், கல்வி சேவைகள், அன்பும் கருணையும் சமூகத்தில் நல்ல மாற்றத்தை உருவாக்கும் எண்ணம், இந்த தன்னார்வ பணிகள் தனிநபர் மட்டுமல்லாது சமூகத்தின் வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். எங்கள் அன்னை மொழி அறிவோம் குழுவிற்கு அத்தைகளுக்கு கல்விச்சுடர் விருது வழங்கப்படுகிறது.
திருமதி விக்னிபிரியா லக்ஷ்மணன், துணைத் தலைவர். செயலாளர் திருமதி புனிதா மஞ்சுநாதன் அவர்கள்.
இணை செயலாளர் திருமதி மாலதி அருள்கண்ணன் அவர்கள். கல்வியல் கல்வியியல் ஆலோசகர் திருமதி ராஜேஸ்வரி முத்தமிழ்ச்செல்வன். திருமதி கவியரசி ரஜீஷ். திருமதி தாக்ஷாயணி கார்த்திக் பாபு. திருமதி சிவரஞ்சனி செந்தில்குமார். திருமதி சாந்தி ராஜசேகர். திருமதி விஜயராணி சசிகுமார். திருமதி கலைவாணி காமேஷ்.
திரு முத்தமிழ் செல்வன் அவர்கள்.
இறுதியாக எங்கள் திரு சரண்யா ராமமூர்த்தி அவர்கள்.